ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் அப்டேட் பண்ணிட்டே வரோம். அந்த வரிசையில் தற்போது தமிழக அரசு ஊழியர்களுக்கு DA arrear எப்போது கிடைக்கும் அப்படின்றத ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்களை நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு மற்றும் தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஆண்டிற்கு 2 முறை அகவலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்குவாங்க. அதாவது ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா, அதாவது 6 மாத காலத்திற்கு ஒரு முறை அகவலைப்படி உயர்வு உயர்த்தி வழங்குவாங்க. அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய நுகர்வோர் விலை புள்ளி குறியீட்டினுடைய அடிப்படையில் தான் எவ்வளோ உயர்த்தணும் அப்படின்றத நிர்ணயம் செய்வாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கடந்த ஜனவரியிலிருந்து மத்திய அரசு ஊழியருக்கு 4% அகவலைப்படி உயர்த்தி வழங்கினாங்க. அதே போல் மத்திய அரசு அறிவித்த ஒரு வார காலத்திற்குள்ளாகவே தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசு ஊழியருக்கு 4% அகவலைப்படி உயர்த்தினாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழக அரசு ஊழியருக்கு தற்போது 46% உயர்த்தப்பட்டு 50% அகவலைப்படி உயர்வு அப்படின்றது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட இதற்கான பணப்பலன் அப்படின்றது இந்த மாதத்தில் கிடைக்கப்படாது அப்படின்றத ஏற்கனவே தெளிவாக அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, தற்போது வந்துட்டு ஒரு ஐடி மாதம், அதாவது வருமான வரி பிடித்தம் செய்யக்கூடிய ஒரு மாதம் அப்படின்றதாலையும் IFHRMSல இது தொடர்பான பணிகள் மேற்கொள்ளணும் அப்படின்றதாலையும் அந்த சம்பளத்தில் வந்துட்டு கடந்த, அதாவது பிப்ரவரி மாதத்தில் என்ன சம்பளம் பெற்றாங்களோ அதே சம்பளம் தான் மார்ச் மாதத்துலையும் வரும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது எஃபெக்டிவ் ஆகக்கூடியது, அதாவது அந்த 50% அகவலைப்படி உயர்வுன்றது எஃபெக்டிவ் ஆகக்கூடியது அடுத்த மாத சம்பளத்திலேருந்து, அதாவது ஏப்ரல் மாத சம்பளத்திலேருந்து அந்த உயர்த்தப்பட்ட அகவலைப்படி உயர்வில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்றதையும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில் DA arrear, அதாவது இப்போ அடுத்த மாதத்துலேருந்து தான் சம்பளத்தில் இது எஃபெக்டிவ் ஆகும் அப்படின்னா இந்த 3 மாத காலத்திற்கு DA arrear கொடுப்பாங்க. ஏன்னா தமிழக முதலமைச்சர்கள் அறிவிக்கும் பொழுதே வந்துட்டு 1/1/2024 முதல் முன் தேதிட்டு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த 3 மாதங்களுக்கான அகவலைப்படி உயர்வை எப்போது வழங்குவாங்க அப்படின்றது தொடர்பான ஒரு கேள்வியும் இருந்துகிட்டே வருது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே, அதாவது இந்த மாதத்திற்கான சம்பள பணிகள் எல்லாமே IFHRMS நிறைவு பெற்றதுக்கு அப்புறமாக இந்த உயர்த்தப்பட்ட DA மற்றும் அந்த DA அரியருக்கான அந்த அப்ளிகேஷனை வந்துட்டு IFHRMS வலைதளத்தில் வந்து செட் செய்வாங்க. ஸோ அதுக்கு அப்புறமா தான் அது தொடர்பான, அதாவது DA arrear தொடர்பான அந்த பேரோலை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும். ஸோ இதனுடைய விளைவாக பார்க்கும்போது ஏப்ரல் 2வது வாரம் அல்லது 3வது வாரத்தில் இந்த DA arrear தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்னது போல் உயர்த்தப்பட்ட அகவலைப்படி உயர்வுல சம்பளமானது ஏப்ரல் மாதம் கடைசியில், அதாவது ஏப்ரல் மாத சம்பளம் எப்போ பெறுவாங்களோ அந்த தேதி தான் வந்துட்டு அந்த DA உயர்த்தப்பட்ட அரியர் டிஏவோட சேர்த்து கிடைக்கும். ஆனால் DA அரியரை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 2வது வாரம் அல்லது அதிகபட்சம் ஏப்ரல் 3வது வாரத்துக்குள்ளே இந்த ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கான DA arrear கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.